வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஜோதிடத்தில் முக்கியமாக பார்க்கப்படுறது பார்த்தீங்கன்னா லக்னம், ராசி, நட்சத்திரம். இந்த மூணுக்குமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிறப்பான குணங்கள் கண்டிப்பாக இருக்குன்னே சொல்லலாம். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு சிறந்த குணங்கள் கண்டிப்பாக இருக்குது. இந்த குணங்கள் அமைப்பை பொறுத்து தான் ஒவ்வொருத்தரும் நம்ம வாழ்க்கையில் ட்ராவல் பண்ணுவோன்னே சொல்லலாம். இதுக்கு பேர் தான் விதி. இந்த ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்ன குணங்கள் இருக்குதோ அதோட குணங்களுக்குள்ளே தான் நம்ம ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருப்போம். இங்கே நான் சொல்ல போகிற விஷயங்களில் நீங்கள் 100% உங்களுக்கு பொருந்தலைனாலும் சரி, ஆனால் நான் சொல்ல வர விஷயங்களுக்குள்ளே தான் உங்கள் லைஃப் ட்ராவல் ஆகிக்கிட்டு இருக்கும்னு சொல்லலாம். ஸோ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்குன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும். அதனால் இதையே யூஸ் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். thiruvonam natchathiram பார்த்தீங்கன்னா மகர ராசியை உள்ளடங்கியதாக இருக்கும். அதாவது பாதம் 1, பாதம் 2, பாதம் 3, பாதம் 4, இது நாலுமே பார்த்தீங்கன்னா மகர ராசியை உள்ளடங்கியதாக இருக்கும். இந்த நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா சுயநலம் இல்லாதவங்கன்னு சொல்லலாம். ஒரு விஷயத்தை செஞ்சாங்கன்னா அதில் தனக்கு மட்டுமே லாபம் இருக்கணுங்கிற எண்ணம் இவங்களுக்கு இருக்கவே இருக்காது. எந்த ஒரு விஷயத்துலையுமே லாபம் நோக்கத்து இல்லாமல் செயல்படக்கூடிய நட்சத்திரமாக இவங்க இருப்பாங்க. மற்றவங்களை ஈர்க்கும் வகையில் இவங்களுக்கு தோற்றங்கள் அமையிறது இயல்பாகவே இருக்கும். இவங்க வாழ்க்கையே பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பான வாழ்க்கைன்னு சொல்லலாம். மற்றவங்களுக்கு முன் உதாரணமாக வாழக்கூடிய நட்சத்திரத்தில் இவங்களும் ஒருத்தங்க. அதாவது இவங்களுக்குன்னே ஒரு தனி வழியை கிரியேட் பண்ணிக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி இவங்க வாழ்க்கையை அமைச்சுக்குவாங்க. ஆனால் மற்றவங்களும் பார்த்திங்கன்னா இவங்களோட வழியில் பின்பற்ற மாதிரி செயல்கள் இவங்களோட வழியில் கண்டிப்பாக இருக்கக்கூடும். முக்கியமாக பார்த்திங்கன்னா இவங்க தர்ம வழியை பின்பற்றுறவங்க. இவங்களுக்கு தர்மம் போன்ற விஷயங்கள ஆர்வம் ரொம்பவுமே அதிகமாக இருக்கும். தப்பு செய்யறது இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காதுன்னு கூட சொல்லிடலாம். இவங்களோட மிகப்பெரிய சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா இவங்க நினச்சதை நடத்தி காட்டுவாங்க, நினச்சதை நடக்கும்னு கூட சொல்லிடலாம். அந்த அளவுக்கு இவங்களுக்கு திறமைகளும் நிறையா இருக்குது. இயற்கையே பார்த்திங்கன்னா பல விஷயங்களை இவங்களுக்கு நினச்சதை செஞ்சு கொடுத்துரும். அந்த சிறப்பு பார்த்திங்கன்னா இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டு. இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா இந்த நட்சத்திரக்காரங்க மற்றவங்களுக்கு உதவி வேணும்னா அவங்க வந்து கேட்டதுக்கப்புறம் தான் நான் செய்வேன் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் இவங்ககிட்ட கிடையாது. மற்றவங்க கஷ்டப்படுறாங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா இவங்களே போய் இறங்கி போய் அந்த உதவிகளை செஞ்சு கொடுத்துற மனசு இவங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா இவங்க எப்போவுமே சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. எந்த ஒரு வேலையை எடுத்து செஞ்சாலும் சரி அதில் சுறுசுறுப்பு இருக்கும். மற்றவங்க வந்து இவங்க வேலையவே பாராட்டுற அளவுக்கு இவங்க வேலைகள் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். முக்கியமாக பார்த்திங்கன்னா சில திருவோண நட்சத்திரக்காரங்களை பார்த்திங்கன்னா இவங்க சம்பாதிக்கிறதுல சில ஒரு பர்சன்டேஜ் பார்த்திங்கன்னா பொது நலத்துக்காக வைக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. 100 ரூபா சம்பாதிக்கிறாங்கன்னா அதில் ஒரு 30 ரூபாயாச்சும் பொது நலத்துக்காக செலவு பண்ணுவாங்க.
அந்த மாதிரி சிறப்பான குணங்கள்லாம் இந்த திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டு. ஆனால் சில திருவோண நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா அடிக்கடி கோபம் வர்றக்கெல்லாம் இவங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த கோபத்தினால பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையில் சில விஷயங்கள் கண்டிப்பாக இழந்துருவாங்கன்னு சொல்லலாம். முக்கியமான விஷயங்களை நிறைய திருவோண நட்சத்திரக்காரங்க ரொம்பவுமே பக்குவமாக சிறப்பாக வாழணும்னு நினச்சி பொறுமையாக இருப்பாங்க. சில திருவோண நட்சத்திரக்காரங்க மட்டும் பார்த்தீங்கன்னா கோபங்கள் அதிகமாக வரும். அதனால நிறைய விஷயங்களை இழக்கிறக்கு அவங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால இந்த நட்சத்திரக்காரங்க நீங்கள் அதிகமாக கோவப்படாதீங்க. கோபப்பட்டீங்கன்னா உங்களுக்கு தான் லாஸுங்கிறத முக்கியமாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து முன்னோர்களின் ஆசீர்வாதம் கண்டிப்பாக இருக்குன்னு சொல்லலாம். அந்த ஆசீர்வாதம் இருந்தங்காட்டி தான் இவங்க திருவோண நட்சத்திரமாக பிறக்கவே முடியும். இவங்க வாழ்க்கையில் முக்கியமாக கடைபிடிக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு சிக்கனம்னு கூட சொல்லிடலாம். அதாவது சிக்கனம்னா கஞ்சம் கிடையவே கிடையாது. தேவையான விஷயங்களுக்கு மட்டுமே செலவு பண்ணிவிட்டு மிச்ச காசை சேமித்து வச்சுட்டு அதை மற்றவங்களுக்கு உதவி செய்கிறதுல யூஸ் பண்ணக்கூடிய நட்சத்திரமாக இவங்க இருப்பாங்க. நிறைய புத்திசாலித்தனமும் இவங்க கொண்டவங்களாக இவங்க இருப்பாங்க. இன்னொரு சிறப்பு பார்த்திங்கன்னா இந்த திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு இவங்களோட நண்பர்களுக்கு நிறையவுமே உதவி பண்ணக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. இது நிறைய பேர் செய்யக்கூடிய ஒரு செயல்தான். ஆனால் எதிரிக்கு கூட உதவக்கூடிய எண்ணம் இந்த திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டு. அந்த நல்ல மனசு இவங்களுக்கு உண்டு. எதிரிகளுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைன்னு வந்துட்டாங்க கூட இவங்க போய் உதவி செய்வாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இவங்க குடும்ப நபர்களை கூட நிறைய மெர்ஜ் ஆகக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா மேலே ரொம்பவுமே பாசம் உள்ளவங்களாக இருப்பாங்க. அதுலேயும் குறிப்பாக சொன்னீங்கன்னா அம்மா மேலே ரொம்பவுமே பாசம் உள்ளவங்களாக இவங்க இருப்பாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வாழ்க்கை துணையுமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்பா அம்மா மட்டும் கிடையாது, இவங்க வாழ்க்கை துணை அமையிறதே பார்த்திங்கன்னா இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு சிறந்த வாழ்க்கை துணை அமையும். அது மனைவியாக இருந்தாலும் சரி, கணவனாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக சிறப்பான வாழ்க்கை துணை அமையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதே பார்த்திங்கன்னா சுயஜாதக அடிப்படையில் பார்த்திங்கன்னா அந்த வாழ்க்கை துணை ஏதாச்சும் ப்ராப்ளம் அவங்க கட்டத்தில் இருந்ததுனால் இவங்களுக்கு வேணால் சில பிரச்சனைகள் வாழ்க்கை துணையினால் ஏற்படலாம். ஆனால் பொதுவாகவே பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வாழ்க்கை துணை சிறப்பாக தான் அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா இவங்க பழமையை ரொம்பவுமே விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அதாவது கலாச்சாரம்னு சொல்கிறாங்களா, மொழி, ட்ரெஸ் பண்ணுறது, இது போன்ற அதாவது கலாச்சாரமான விஷயங்கள் கண்டிப்பாக இவங்க பின்பற்றிட்டே இருப்பாங்க. ஒரு வேளை வெளிநாடு வெளியூர் போய் செட்டில் ஆகிற வாய்ப்புகள்லாம் இவங்களுக்கு கிடைச்சாலும் சரி, ஆனால் இவங்க வந்து அந்த கலாச்சாரத்தை ரொம்பவுமே பின்பற்றக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இவங்க உழைப்பே பார்த்திங்கன்னா ரொம்பவுமே சிறந்ததாக உழைக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். நேரம் காலம் பார்க்க மாட்டாங்க. இந்த நேரத்தில் தான் இதை இப்போ செய்யணும் அப்படிங்கிற ஒரு எந்த ஒரு டைம் டேபிளும் இவங்க கிட்ட கிடையாது. சும்மா எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா சாப்பாடே எடுத்துக்கலாம். இவங்க வேலை செய்யும்போது பார்த்திங்கன்னா சாப்பாடு அந்த டைமுக்கு எடுத்துக்காம உழைப்பிலேயே கவனத்தை செலுத்தி அதில் வெற்றி அடையக்கூடிய நட்சத்திரமாக இவங்க இருப்பாங்க. இவங்ககிட்ட பெரிய ப்ளஸ்ஸே பார்த்திங்கன்னா இவங்களுக்கு இந்த பழிவாங்கும் குணம், இல்லைன்னா கோபம், அப்படி இல்லைன்னா அந்த ஈகோ, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவங்ககிட்ட கிடையவே கிடையாதுன்னு உறுதியாக சொல்லலாம். மற்றவங்க கிட்ட இருந்து பார்க்கும்போது இவங்களுக்கு ரொம்பவுமே கம்மியாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சில முக்கியமாக சொல்லப்போனால் இவங்ககிட்ட அந்த வாய்ப்பே கிடையாது. ஏதோ 1-2% வேணால் இருக்கும்னு சொல்லிடலாம். பொதுவாகவே பார்த்திங்கன்னா நல்லவனுக்கும் கஷ்டம் இருக்குங்கிறது தான் இயல்பான வாழ்க்கை. அப்படி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கும் அதே மாதிரி தான் வாழ்க்கை அமையும்னு சொல்லலாம். இவங்களுக்கு என்னதான் சிறப்புகள் இருந்தாலும் சரி, இவங்க பார்த்திங்கன்னா மன கஷ்டத்தில் இருக்கிற மாதிரியே இவங்க ஃபீல் ஆகிக்கிட்டே இருக்கும். அதாவது தான் வந்து ரொம்பவுமே கஷ்டத்தில் இருக்கிற, ரொம்ப கம்மி தான் மற்றவங்களை விட அப்படிங்கிற ஒரு தாட்ஸ் இவங்களுக்கு இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிடலாம். அப்புறம் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஆன்மீகத்தில் அதிகமான நாட்டங்கள் இருக்குன்னு சொல்லலாம். அந்த அருளும் இவங்களுக்கு நிறைய இருக்கும். தெய்வீக அருள் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி விஷயங்கள் இவங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக ஆன்மீகத்தில் அதிகமான நாட்டங்கள் கொண்டவங்க இந்த திருவோண நட்சத்திரக்காரங்க. இவங்களோட இன்னொரு சிறப்பு பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு பெரிய விஷயத்த செஞ்சு முடிச்சிட்டாலும் சரி, அதை நான் தான் செஞ்சேங்கிற கர்வம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இருக்காதுன்னு உறுதியாக சொல்லிடலாம். மற்றவங்களுக்கு முன்னாடி போய் தான் ஒரு பெரிய ஆள், தன்னை மற்றவங்க வந்து பெரிய அளவில் பாராட்டணும் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் இவங்களுக்கு பெருசாக இருக்காது. அப்புறம் பார்த்திங்கன்னா இவங்க எப்போவுமே சொத்து சேர்க்கறது இவங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லிடலாம். சொத்துகள் அப்படி சேர்க்கறது இவங்களுக்கு பிடிக்கலைன்னா கூட சொத்து இவங்களை நாடி வந்துடும். அதாவது பொதுவாகவே பார்த்திங்கன்னா இவங்களுக்கு சொத்து கண்டிப்பாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக அதுலேயும் பார்த்திங்கன்னா இடம் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு நிறையாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இடமெல்லாம் பார்த்திங்கன்னா ஏக்கரா கணக்கில் இருக்கிறதுக்கெல்லாம் அதிக வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிடலாம். ஆனால் இந்த திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா வாழ்க்கையே ஒரு ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். அதாவது ஒரு டைம் பார்த்திங்கன்னா இவங்க லைஃப்லேயே ரொம்பவுமே நல்லா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. ஒரு டைம் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே வாழ்க்கையில் இறங்கிட்ட மாதிரி இவங்க ஃபீல் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஏற்றத்தாழ்வுகள் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். பொதுவாகவே இந்த நட்சத்திரக்காரங்க, இந்த திருவோண நட்சத்திரக்காரங்க பார்த்திங்கன்னா ரொம்பவுமே படிப்பில் சிறந்தவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு வாழ்க்கையே பார்த்திங்கன்னா முக்கியமாக அந்த திருமண வாழ்க்கைங்கிறது ரொம்ப சிறப்பாக அமையும்னு சொல்லிடலாம். ரொம்பவுமே புத்தி கூர்மை அதிகமாக உள்ளவங்க. கலைத்துறையிலெல்லாம் ஆர்வங்கள் அதிகமாக இருக்கும்னு சொல்லிடலாம். குறிப்பாக பார்த்திங்கன்னா இசையில் ஆர்வம் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இவங்களுக்கு பார்த்திங்கன்னா மற்றவங்களை ஈர்க்கும் சக்தி இவங்களுக்கு இருக்குது. அதே போல் மற்றவங்களை கணிக்கிற சக்தியும் இவங்களுக்கு உள்ளடங்கியதாக இவங்க இருப்பாங்கன்னு சொல்லிடலாம். அதாவது மற்றவங்க என்ன நினைக்கிறாங்க, என்ன செய்ய போகிறாங்கன்னுங்கிற உள்ளாற்றல்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி உள்ள நபர்களாக இவங்க இருப்பாங்க. thiruvonam natchathiram முதல் பாதம் இது பார்த்திங்கன்னா மகர ராசியை உள்ளடங்கியதாக இருக்கும். இதுக்கு வந்து செவ்வாய் வந்து அதிபதியாக வருவார். இவங்க எப்பவுமே தான் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைப்பாங்க. ஃப்ரீயாக வேலை செய்யணுங்கிற அதிக எண்ணங்கள் உள்ளவங்களாக இருப்பாங்க. அப்புறம் சேமிக்கிறதுல அதிகமான நாட்டங்கள் கொண்டிருப்பாங்கன்னு சொல்லலாம். அதாவது நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தேவைக்கு மட்டும்தான் செலவு பண்ணாங்க, தேவையில்லாத விஷயங்களுக்கு இவங்க செலவு பண்ண மாட்டாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா உடல் நலத்தில் சிறிய பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது ஏற்றத்தாழ்வுன்னு சொன்னேனே, அந்த மாதிரி அப்பப்போ உடல் நல பிரச்சனைகள் வந்து போகும்னு சொல்லிடலாம். அதிக புத்திமான் கூட சொல்லிடலாம். புத்தி கூர்மை அதிகமாகவே உள்ளவங்க. thiruvonam natchathiram ரெண்டாம் பார்த்தீங்கன்னா மகர ராசியை தான் உள்ளடங்கியதாக இருக்கும். சுக்கிரன் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அதிபதியாக வருவார். இவங்க வந்து ஒரு தலைமை பொறுப்பை ஏற்று நடக்கக்கூடிய இடத்துல இருப்பாங்க. அது ரொம்பவுமே திறமைசாலிகள்னு சொல்லிடலாம். புத்தி கூர்மை அதிகமாக உள்ளவங்க. இவங்களுக்கு பார்த்தா முன்னோர்களின் ஆசீர்வாதம் அதிகமாக இருக்குன்னு சொல்லிடலாம். ஒரே வார்த்தையில் சொல்ல போனால் இவங்க ஞானிகள் அப்படின்னு சொல்லிடலாம். அந்த மாதிரி வாழ்க்கை இவங்களுக்கு அமையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஞானிகள்னு எடுத்துட்டிங்கனாலே சுற்றி ஒரு கூட்டம் இல்லாதவங்கன்னு சொல்லிடலாம். அந்த மாதிரி இவங்களை சுற்றி ஒரு கூட்டம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. thiruvonam natchathiram மூணாம் பாதம் பார்த்திங்கன்னா மகர ராசி உள்ளடங்கியதாக தான் இருக்கும். புதன் பார்த்திங்கன்னா இதுக்கு அதிபதியாக வருவார். இவங்களும் பார்த்திங்கன்னா ஆன்மீகத்தில் அதிகமான நாட்டங்கள் கொண்டவங்க. அதே போல் இவங்களும் புத்தி கூர்மை அதிகமாக உள்ளவங்க. இவங்களும் பார்த்திங்கன்னா ஞானிகள் போல செயல்படுவாங்கன்னு சொல்லிடலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா தர்ம வழியில் பின்பற்றவங்களாக இருப்பாங்க.
இவங்களும் பார்த்திங்கன்னா முக்கியமான செலவுகளை தான் பண்ணக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் செலவு பண்ண மாட்டாங்கன்னு சொல்லிடலாம். ஆனால் இவங்ககிட்ட ஒரு சிறப்பு பார்த்திங்கன்னா இவங்ககிட்ட காசு பணம் நிறையா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் இவங்க சேமித்து தான் வைப்பாங்க, தேவையில்லாத விஷயங்களுக்கு செலவு பண்ண மாட்டாங்க. இவங்களுக்கு தான் பார்த்திங்கன்னா இந்த திருவோண நட்சத்திரத்திலேயே அதிகமாக கோபம் வர்ற ஆட்களாக இந்த மூணாம் பாதக்காரங்க இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இவங்க தான் பார்த்திங்கன்னா கோபத்தினால நிறைய விஷயங்களை இழந்துருவாங்கன்னு கூட சொல்லிடலாம். thiruvonam natchathiram 4ஆம் பாதம் பார்த்திங்கன்னா மகர ராசியை உள்ளடங்கியதாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா சந்திரன் பார்த்திங்கன்னா இதுக்கு அதிபதியாக வருவார். குடும்ப நபர்கள்கிட்ட ரொம்பவுமே மெர்ஜாகி இருப்பாங்கன்னு சொல்லலாம். அன்பு பாசத்துக்கெல்லாம் இவங்க அடிமைன்னு சொல்லிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செல்வாக்கு மிக்க நபர்கள், அப்புறம் பார்த்திங்கன்னா முன்னோர்களின் ஆசீர்வாதம் இருக்குன்னு சொன்னேனே, அந்த ஆசீர்வாதம் இந்த நட்சத்திர காலத்தில் இந்த பாதத்தில், அதாவது குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த 4ஆம் பாதம் உள்ளவங்களுக்கு நிறையா ஆசீர்வாதம், அதாவது முன்னோர்களின் ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இவங்க பார்த்திங்கன்னா ரொம்பவுமே கோபம் உள்ளவங்களாக இருப்பாங்க. ஆனால் குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த பாதம் உள்ளவங்களுக்கு கோபம் வரும். ஆனால் அது சீக்கிரமாகவே அந்த கோபம் முடிஞ்சிடும். ரொம்ப நாள் நீண்ட கோபமாக கண்டிப்பாக இருக்காதுன்னு சொல்லிடலாம். தர்ம வழியை பின்பற்றணுங்கிறது இவங்களுக்கு அதிகமாக பிடிக்கும்னு சொல்லிடலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு புகழ் அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். இவங்களுக்கு பார்த்திங்கன்னா விவசாயத்தில் அதிகமாக இருக்கிறதுக்கு அதிகமாக பிடிக்கும்னு சொல்லிடலாம். இல்லைன்னா சிட்டியில் வாழ்கிறவங்களா இருந்தாங்கன்னா இவங்க மெட்ட மாதிரியில் கூட செடி பூக்களை வச்சு சின்ன சின்ன விவசாயம் பண்ணுற மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தில் காய்கறிகள் எல்லாம் பார்த்திங்கன்னா வளர்ப்பாங்க. இது போன்ற விஷயங்கள் இவங்களுக்கு அதிகமாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நான் சொன்ன எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு அப்படியே 100% பொருந்தலைனாலும் சரி, ஆனால் நான் சொன்ன விஷயங்களுக்குள்ளே தான் உங்கள் லைஃப் ட்ராவல் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.